அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற கிதாபின் பெயர் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்பதாகும்.
சில வகையில பார்த்தீங்கன்னா எல்லாமே
இக்கிதாபிலே நாம் பயிலவிருக்கின்ற தலைப்பின் பெயர் கிதாபுல் பை, வியாபாரத்தின் பாடம்.
சில வகையில பார்த்தா
வியாபாரத்தின் பாடத்தில் பாடம் நம்பராக நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாடமாக நாம் பார்க்கவிருப்பது ஃபஸ்லுன் ஃபி இஹ்திலாஃபில் முத்தபாயிஐனி, அதாவது வியாபாரி வியாபாரியும் அந்த வியாபார வியாபார பொருளை வாங்குகின்றவர் முஷ்தரியும் இரண்டு பேர்களும் ஒருவருக்கொருவர் கருத்து என்ன செய்வார், ஒருவருக்கொருவர் குழம்பிக் கொள்கிறார்.
அந்த வகையில பார்த்தீங்கன்னா இப்ப இல்ல
அது கருத்து வேறுபா கருத்து வேறுபாடுகள் கொள்கிறார்கள். என்ன அவர்களுக்கு மத்தியில் சில விஷயங்கள்ல என்ன செய்கிறாங்க, மாறுபடுகிறார்கள். இந்த மாறுபடும் விஷயத்தில் உள்ள பிரிவு இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாடம். அல்லாஹு தஆலா பயிலுகின்ற இக்கல்வியின் மென்மேலும் வளர்ச்சியையும் அல்லாஹ் பரக்கத்தையும் நல்ல விளக்கத்தையும் ஆற்றலையும் ஈருலக வெற்றியையும் அதில் அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. இப்பொழுது இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். நன்கொடையின் மூலமாகவும் நன்கொடையின் மூலமாக தான தர்மங்களின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்கு நற்பு கற்பிதை செய்வானாக. வியாபாரத்தில் பரக்கத்தை தந்தருள்வானாக. நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. கவலை இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தந்தருள்வானாக. எங்களது வங்கியினுடைய கிளை அக்கௌண்ட் வங்கியினுடைய அக்கௌண்ட் நம்பர் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏதும் கியூஆர் ஸ்கேன் செய்து பணம் அனுப்பும் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இப்பொழுது நாம் பார்ப்போம் பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை. இப்போ இந்த பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இந்த யாராப நான் வந்து பாடத்தில் உள்ள நுழைஞ்ச பிறகு நான் வாசிச்சு காமிப்பேன். இதனுடைய கருத்தை மட்டும் இப்போ சொல்கிறேன். إذا اتفقا على صحة العقد واختلفا في كيفيته بأن قال البائع بعتك بحال فقال بل مؤجل أو بعتك بعشرة فقال بل بل بخمسة என்று சொல்வதை போல, அதாவது அதாவது இந்த கொடுக்கல் வாங்கல், அதாவது விற்பவர் வணிகர், அதாவது வா வாங்குபவர், வணிகம் செய்பவர் விற்பவர், அது மாதிரி நுகர்வோர் அந்த பொருளை வாங்குபவர். அப்போ வணிகம் செய்பவர் நுகர்வோர் இந்த ரெண்டு நபர்களும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு வியாபார ஒப்பந்தத்துல அது சரி என்பதின் மீது ஒன்றுபட்டு பிறகு அதனுடைய வியாபாரத்தில் ஒன்றுபட்டுட்டாங்க. இந்த பொருள் தான் வேணும், இத்தனை கிலோ வேணும், அல்லது நூறு நூறு ஆடு, அதாவது நூறு கிலோ என்ன மீட்ரு, நூறு மீட்டர் துணி வேணும் என்பதின் மீது ஒப்ப என்ன செய்யறாங்க, வியாபாரத்தின் மீது ஒன்றுபட்டார்கள். வக்தலஃபா, இன்னும் அந்த ரெண்டு பேர்களும் அதாவது நுகர்வோரும் அது மாதிரி வணிகம் செய்பவரும் வியாபாரியும் ரெண்டு பேர்களும் கருத்து வேற்றுமை கொண்டார்கள்.
மொத்தம் அங்க வந்து
அந்த வியா அந்த பொருளினுடைய தன்மை, அதனுடைய அதனுடைய கைஃபியத், அந்த பொருள் எப்படி இருக்கணும், கைஃபியத்னா அந்த பொருள் எப்படி இருக்கணும் என்பதிலே அவர்கள் கருத்து வேற்றுமை கொண்டார்கள்.
கடைகள்லையும்
அது எப்படிங்கிறது உதாரணத்தை சொன்னா புரியும். அவரே சொல்றார், கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி ஆசிரியர்கள் தெளிவாக இதிலே பேசுகிறார்கள். பி அன் கால, எப்படி சொல்றாங்க? பி அன் காலல் பை, ஆசிரியர் அழகாக சொல்கிறார்கள். அதாவது வியாபாரி, வியாபாரம் செய்பவர் சொல்வார், பொருளை விற்பவர் சொல்வார், பிஅத்துக உனக்கு நான் விற்றுவிட்டேன், பிஹாலின் என்னன்னா உடனே, பிஹால்னா அந்த நிலையிலே என்ன செஞ்சிட்ட, விட்டுட்ட பணம் தந்துடணும் உடனே என்ற அடிப்படையில உனக்கு இந்த பொருளை நான் விற்றேன். ஃபகால அவர் சொன்னார், வாங்குபவர் சொன்னார், பல் என்ன சொன்னார், இல்லை இல்லை பிமு அஜல், நீங்க விற்றது எதுக்கு அப்படின்னா தவணை அடிப்படையில தான் நீங்க என்ன செஞ்சீங்க, விற்றீர்கள் இந்த பொருளை, அதனால ஒரு ரெண்டு மா ரெண்டு மாசம் ஆறு மாசம் கழிச்சு தான் தருவேன்னு சொன்னார். அல்லது அவர் சொன்னார், என்னது நான் பத்து திருகத்திற்கு நான் விற்றேன், பத்து ரூபாய்க்கு விற்றேன். நுகர்வோர் நுகர்வோர் சொன்னார், வாங்குவோர் சொன்னார், பொருளை வாங்குவோர் சொன்னார், பல் பி ஹம்சத்தின், அதாவது நீங்கள் அஞ்சு திருகத்தை சொன்னீங்க, கிலோ வந்து அஞ்சு கிலோன்னு சொன்னீங்க, என்ன மாற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இப்படி மாறுபடுகிறார்கள். வியாபாரியும் நுகர்வோரும் மா மாறுபடுகிறார்கள் என்று சொன்னால் இப்ப இது சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப அலசி ஆய்வு ஆராய்கிறார்கள், அலசி பேசுகிறார்கள் ஆசிரியர் அவர்கள் பாடத்திற்குள். எனவே இந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாடத்தை நாம் அந்த விஷயத்தை தெளிவாக பாடத்திற்குள் சென்று நூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடத்தை இப்பொழுது நாம் படிக்கவிருக்கிறோம், பார்க்கவிருக்கிறோம். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். ஃபஸ்லுன் ஃபி இக்திலாஃபில் முதபாயிஐனி, அதாவது விற்பவர் வாங்குபவர், நுகர்வோர், இந்த பொருளை வாங்குபவர் ரெண்டு பேர்களும் கருத்து வேற்றுமை கொள்வதிலே உள்ள உள்ள பிரிவு.
இதன் அளவில் வர்த்தக தமிழ்
அது எப்படி? இதெல்லாம் வாழ்க்கையில சர்வசாதாரணமாக ஏற்படக்கூடிய ஒன்றுதான். வியாபாரிகள் இருந்தால் என்ன செய்வார்? சில நேரங்கள்ல அந்த வியாபாரி குழம்பி போகுவார். அப்போ குழம்பி போகக்கூடிய நிலையில அவர் என்ன செய்வார்? நான் இவ்வளோ பணத்திற்கு தான் வித்தேன், அவர் சொல்லுவார் நீங்க கிலோ இவ்வளோக்கு தான் வித்தீங்க அப்படின்னு சொல்லி அது நுகர்வோர், வியாபார வாங்குபவர் சொல்வார், முஷ்டரி சொல்வார். அப்ப பாய சொல்வார், வியாபார வியாபாரம் செய்பவர் சொல்வார், வியாபாரி சொல்வார், இல்லை இல்லைங்க இன்ன ரக கருப்பட்டியை நான் உங்களிடத்துல விட்டேன்.
நாட்டு கருப்பட்டிங்க, இது வந்து டூப்ளிகேட் கருப்பட்டிங்க, இன்ன கருப்பட்டிக்கு இன்ன விலைன்னு சொன்னால் நீங்கள் மாற்றி விளங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். இப்படி சில கட்டங்கள் வரும். இப்போ அவர் சொல்லுவார், இல்லை இல்லைங்க நீங்கள் இப்படி தாங்க சொன்னீங்க அப்படின்னு முஸ்தரி சொல்லுவார், ஐயா சொல்லுவார். இப்படி இப்போ மாதிரி கருத்து வேற்றுமை வந்தால் அதற்கு ஹதீஸ் சஹீஹ் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சஹியான ஹதீஸில் வருது. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதால் அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் பையினத்து அலல் முத்தஆ, ஆதாரம் என்பது யார் தஅ வா வாதிக்கிறாரோ ஒரு விஷயத்துல, ஏன்னா நான் இப்படித்தான் வித்தேன் அப்படின்னு சொல்லி வா வாதி வா வாதிடுகிறாரே அவரின் மீது ஆதாரம் இருக்குது. ஒல் யமீனு சத்தியம் செய்யறது இருக்குது, அலல் முத்தஆ அலைஹி, அதை வாதிக்கக்கூடிய அந்த வாதிக்கு எதிராக யார் வாதம் செய்கிறாரோ அவரின் மீது எனது சத்தியம் செய்யறது இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸனுடைய அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை அணுகிறார்கள். அதாவது முத்தஈங்கிறது சில கட்டங்கள்ல பாயியாகவும் ஆகுவார், சில கட்டங்கள்ல முத்தஈ முஷ்தரியாகவும் ஆகுவார், சில கட்டங்கள்ல பாயி இருக்கிறார அவர் முத்தஆ அலைஹி எதிர் வாதிப்பிரதியாக ஆகுவார். அதாவது அவர் மறுப்பார், வாதம் செய்வ வாதம் முஷ்தரி முத்தஈயாக இருப்பார், வாதம் செய்பவராக இருப்பார். அப்ப வாதம் யாரின் மீது செய்யப்படுகிறது? பாயின் மீது செய்யப்படுகிறது. யாருடைய தரப்பிலிருந்து? முஷ்தரியுடைய தரப்பிலிருந்து. ஆக இப்படி ரெண்டு நிலையிலேயும் மாறுபட்டு வரும் அந்த சூரத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம் இந்த பாடத்திலே. அல்லாஹு தாலா நல்ல விளக்கத்தையும் நல்ல சிந்தனையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. இப்ப நாம் வாங்க போகலாம். இதத்தஃபகா அலா சிஹத்தில் அக்தி, ஒரு வியாபாரம் ஒப்பந்தம் சரியாகுவதின் மீது இருவர்களும் ஒன்றுபட்டால், இருவர்கள்னா யாருங்க? வியாபாரி, நுகர்வோர், பொருளை வாங்குவார், பாய முஷ்தரி, ரெண்டையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இவங்க ரெண்டு பேரு தானே வியாபாரம் செய்யறாங்க, வியாபாரம் வாங்குறாரு, வியாபாரம் செய்வார். வக்தலஃபா, அந்த பாய முஷ்தரியும் மாறுபட்டார்கள். ஃபீ கைஃபியத்திஹி, அந்த வியாபாரத்தினுடைய அந்த முறையிலே எப்படி வியாபாரம் செய்தார், வியாபாரம் வாங்கினார் என்ற இந்த தன்மையிலே, இந்த முறையிலே ரெண்டு பேர்களுமே மாறுபட்டார்கள். அந்த பொருளை அந்த ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தினுடைய அந்த முறையிலே, அந்த தன்மையிலே, அந்த விதத்திலே, கைஃபியத்துக்கு இன்னென்ன அர்த்தங்கள் பொருந்தும், அந்த முறையிலே அந்த விதத்திலே எப்படி வித்தார், எந்த நிலையிலே வித்தார் என்பதிலே ரெண்டு பேர்களும் வேறுபட்டார்கள், மாறுபட்டார்கள். அதாவது பாயிஉ முஷ்தரியும் எப்படி அதனுடைய சூரத் ஹால் என்ன, பிராக்கெட்ல இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவாக தெளிந்து பேசுகிறார்கள். பி அன் காலல் பாயிஉ, பாய விற்பவர், பாயான விற்பவர், வியாபாரி, வியாபாரி பாய சொன்னார். எப்படி இப்படி சொல்வதை கொண்டு வேறுபட்டார்கள். எப்படி சொல்வது? இந்த பி அன்ல வந்து வக்தலஃபார்கள் முத்தஅல்லிக், எப்படி சொல்வதை கொண்டு வேறுபட்டார்கள்? பிஅதுக பிஹாலின், உடனே பணம் தர வேண்டும் என்பதை கொண்டு உன்னிடத்துல இந்த பொருளை நான் விற்றேன். பிஹால்னா உடனே பணத்தை தரணும்.
தவணை அல்ல, உடனே ஹால்லே அந்த அந்த ஸ்பாட்லேயே பணம் தர வேண்டும் என்பதுதான் என்பது எந்த அடிப்படையில் தான் உன்னிடத்தில் இந்த பொருளை விற்றேன். ஃபகால முஷ்தரி, அந்த பொருளை வாங்க வாங்கக்கூடிய நுகர்வோர் சொன்னார், பல் இல்லை இல்லை, பி முஅஜ்ஜலின், தவணை அடிப்படையில் தான் இந்த பொருளை என்னிடத்துல நீங்கள் விற்றீர்கள் என்று அவர் சொல்வார். இப்ப ரெண்டு பேர்களும் கருத்து பரிமாற்றம் மா மாறி மாறி வாதம் செய்கிறார். அவ் அல்லது பிஅத்துக பிஅஷ்ரத்தின், உனக்கு நான் விற்றேன் பிஅஷ்ரத்தின், பத்து ரூபாய்க்கு கிலோ, பத்து ரூபாய்க்கு மீட்டர் என்பதை கொண்டு உனக்கு நான் விற்றேன், பத்து ரூபாய்க்கு விற்றேன். ஃபகால முஷ்தரி சொன்னார், பல் இல்லை இல்லை, பி ஹம்சத்தின், ஐந்து ரூபாய்க்கு தான் நீங்க விற்றீர்கள், நான் அதை பெற்றேன் என்று சொன்னார் வாங்குபவர் முஷ்தரி. அவு அல்லது பிஅத்துக, உனக்கு நான் விற்றேன், பிஷர்த்தில் ஹியாரி, அதாவது ஹியார், இந்த பொருளை ரிட்டனாக நான் விரும்பினா ரிட்டனாக எடுத்துக்கொள்வேன் என்ற நிபந்தனையின் அடிப்படையில், திருப்பி நான் விரும்பினால் ஹியார் என்னுடைய விருப்பம், விருப்பத்தின் பெயரில், விருப்பத்தை நிபந்தனையிடுவதின் பெயரில் உனக்கு நான் விற்றேன். அதாவது நான் நினைத்தா திருப்பி நான் இந்த வியாபாரத்தை என்ன செஞ்சிருவேன், திருப்பி அந்த பொருளை நான் ரிட்டன் திருப்பி நான் வாங்கிக்கிறோம் விற்ற பொருளை. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் தவணை, ஆனால் அதுக்குள்ள நான் மாறணும்னு நினச்சா மாறிடும், அது ஒரு மாதம் தர்றேன், ஏன்னா எனக்கு தேவைன்னா திருப்பி வாங்கிக்கிடுவேன், வித்த பொருளை நீ தரணும் என்ற அடிப்படையில் தான் நான் இந்த வியாபாரத்தை உன்னிடத்தில் இந்த பொருளை வியாபாரம் செய்தேன், விற்றேன் என்று சொன்னார். ஃபகால, இப்ப முஷ்தரி சொல்றார், நுகர்வோர் சொல்றார், வாங்கியவர் சொல்றார், பொருளை பெற்று வாங்கியவர் சொல்றார், பல் இல்லை இல்லை, பிலா ஹியாரின், நீங்கள் ஹியாருடைய நிபந்தனை கொண்டு விற்கவில்லை என்று சொன்னார். உமா அஷ்பஹதாலிக்க, இது போன்ற இதற்கு ஒப்பாக மேல சொன்ன இந்த மூன்று மசாயில்கள், உடல் தவணை அடிப்படையில் விற்கல, தவணை அடிப்படையில் விற்றேன், அது பத்து ரூபாய்க்கு விற்றேன், அவர் சொல்ற அஞ்சு ரூபாய்க்கு தான் நீங்க என்னிடத்துல வித்தீங்க. அது மாதிரி இவர் சொல்றாரு, நான் வந்து ஹியார் அடிப்படையில திருப்ப அந்த திருப்பி அதை நான் நினைத்தால் எனக்கு இஷ்டம் அடிப்படையில் நான் இஷ்டத்தை என்னுடைய உரிமை என்ற அடிப்படையில் நிபந்தனையை இட்டு நான் விற்றேன். ஒரு மாசத்துக்குள்ள நான் யோசனை பண்ணுவேன், திருப்பி ஒரு மாசத்துக்குள்ள நான் ரிட்டர்ன் ஆயிட்டேன்னா பொருளை திருப்பி கொடுத்துடணுங்கிற அடிப்படையில் விற்றேன், ஹியார் அடிப்படையிலே. ஒமா அஷ்பகுதாரிக்கு மேல சொன்ன இந்த ஒன்று ஒன்று ரெண்டு மூணு மூணு மூன்று நிலைகள், மூன்று சூரத்துகள், மூன்று அந்த அமைப்புகளில் அமைப்புகளுக்கு ஒப்ப ஒமா அஷ்பஹு தாலிக மேல சொன்ன இந்த மூன்று அமைப்புகளுக்கும் ஒப்ப எந்த மசாயில்களெல்லாம் கருத்து வேற்றுமைகள் பாயிக்கும் முஷ்தரிக்கும் இடையிலே வேறுபடுமோ, அவர்கள் கருத்து வேற்றுமையை அவர்கள் கொள்வார்களோ, அப்படி என்ன செய்கிறார், கருத்து வேற்றுமை கொண்டார்கள். வலம் யகுன் தம்ம பையினத்துன், அந்த இடத்தில் பையினத்துன் ஒரு ஆதாரம் இரு இல்லாதிருக்கும் நிலையில, யாரு வியாபாரி இடத்துல ஆதாரம் இல்லை, பொருளை வாங்குகிறாரே அவரிடத்தில் முஷ்தரி இடத்துல ஆதாரம் இல்லை, ரெண்டு பேருடைய சொல்லிற்கும் ஆதாரம் இல்லாத இருக்கும் நிலையில், வலம் யகுன் தம்ம அந்த இடத்தில் இல்லாமல் இருக்கும் நிலையில், லம் யகுனுடைய இஸ்மேது பையினத்துன், அப்ப பையினத்துன் என்ற அந்த ஆதாரம் ரெண்டு பேர்களுக்கும் ஆதாரம் இல்லாத இருக்கும் நிலையில் விற்றார்கள் என்று சொன்னால் தஹாலஃபா, இப்ப ரெண்டு பேர்களும் என்ன செய்ய வேண்டும்? பாயி முஷ்தரி சத்தியம் செய்ய வேண்டும். அவர்கள் நான் இப்படித்தான் சொன்னேன், சத்தியமா சொல்றேன்னு சொல்லி வியாபாரி சொல்லணும். பொருளை வாங்குவோர் சொல்வார், இல்லை இல்லை இவ்வளவு பணத்திற்கு தான் தாங்கள் விற்றீர்கள் என்று அவர் சத்தியம் விட்டு சொல்வார். இப்படி அவர்கள் சத்தியம், இப்ப ரெண்டு பேர்களும் சத்தியம் செய்யணும். நான் இப்படித்தான், நீ இப்படித்தான் வித்தப்பா அப்படின்னு சொல்லணும் வாங்கிவர். வியாபாரி சொல்லுவாரு, இல்ல இல்ல இப்படித்தான் நான் வித்தேன்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இப்படி அந்த முறைகளில் அவர்கள் சத்தியம் செய்ய வேண்டும் தங்களுக்கான அந்த விஷயங்களில் வாதத்தில். உல் பாயிஉ, இப்பொழுது வியாபாரி என்ன செய்வார்? ஆரம்பிப்பார். எப்படி ஆரம்பிப்பார்? ஃபயகூலு, அந்த வியாபாரி சொல்வார். எப்படி சத்தியம் செய்கிறது அந்த முறையை சொல்லி கொடுக்கிறார் ஆசிரியர். இப்படிதான் ஒரு வியாபாரி சத்தியம் செய்யணும். வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, மா பிஅதுக பிகதா, இவ்வாறு நான் உன்னிடத்தில் வியாபாரம் செய்யல, விற்கல விற்கவில்லை. நீ சொன்ன மாதிரி இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி முறையில நான் உன்னிடத்தில் விற்கல, தவணை அடிப்படையில விற்கல. அது மாதிரி நான் வந்து பத்து ரூபாய்க்கு தான் விற்றேன், அஞ்சு ரூபாய்க்கு நீ சொன்ன மாதிரி விற்கவில்லை. அது மாதிரி நான் ஹியாருடைய அடிப்படையில் நிபந்தனை இட்டு தான் நான் விற்றேன். அதாவது திருப்பி நான் வா விருப்பப்பட்டால் திருப்பி நான் என்ன செய்வேன், அந்த பொருளை வாங்கிக் கொள்வேன் இத்தனை நாளுக்குள் என்றுதான் நான் உன்னிடத்தில் விற்றேனே தவிர இவ்வாறு நீ சொல்ற மாதிரி நான் உன்னிடத்தில் பொருளை விற்கவில்லை என்று சொல்ல வேண்டும். ஒலவு பிஅத்துக பிகதா, அது மாதிரி நான் உன்னிடத்துல விற்றேன், ஏன்னா இவ்வாறு தான் விற்றேனே தவிர அவ்வாறு விற்கவில்லை. வல்லாஹி அல்லாஹ் மா பிஅத்துக பிகதா, இவ்வாறு நான் உன்னிடத்துல விற்கவில்லை. வலகத் வலகத் பிஅத்துக பிகதா, இவ்வாறான முறையில் தான் உன்னிடத்துல நான் பொருளை விற்றேன் என்று வாங்கி அதாவது வியாபாரி சொல்வார். சும்மா யகூலுல் முஷ்தரி, பிறகு அந்த பொருளை வாங்குபவர் சொல்வார், வல்லாஹி மஸ்தரைத்து பிகதா வலகத் இஷ்தரைத்து பிகதா, நான் விற்கவில்லை இவ்வாறு, நான் அல்லாஹ் மீ சத்தியமாக நான் இவ்வாறு விற்கவில்லை. மேலும் அல்லாஹ் வல்லாஹி அல்லாஹ் மீ சத்தியமாக மா பிஅத்துக்கு இவ்வாறு நான் விற்கவில்லைன்னு சொல்லி மேலும் அல்லாஹ் மீ சத்தியமாக சொன்னா ஞாபகம் இல்லை, அதனால திருப்பி அந்த வார்த்தையை மீட்டி சொல்லிக்கிறேன். வல்லாஹி அல்லாஹ் மீ சத்தியமாக மஸ்தரைத்து பிகதா, நான் இவ்வாறு நான் உன்னிடத்துல வாங்கவில்லை, விற்கவில்லை இல்லை வாங்கவில்லை, மேலே விற்கவில்லை, இங்கே வாங்கவில்லை அப்படின்னு சொல்லி வாங்குபவர் சொல்வார். உலகத் இஷ்தரைத்து பிகதா, இவ்வாறு தான் பொருளை உன்னிடத்திலே நான் வாங்கினேன், இன்ன ரேட்டுக்கு தான் வாங்கினேன், இன்ன ரேட்டுக்கு நான் வாங்கலை, தவணை அடிப்படையில் தான் நான் வாங்கினேன், நான் வந்து என்ன இல்லை உடனே கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வாங்கவில்லை, ஹியார் அடிப்படையில் தான் நான் வாங்கினேன், அப்படி ஹியார் அடிப்படையில் நீ விற்கலை, நான் ஹியார் இல்லாமல் தான் வாங்கினேன், ரிட்டர்ன் எடுப்பேங்கிற நிபந்தனை நீ சொல்லலை அப்படின்னு சொல்லி யார் சொல்லணும்? வாங்கியவர் சொல்ல வேண்டும்.
வாஹிதத்துன் ஒரே சத்தியமாக இருக்கும். இது ஒரு சத்தியம், இது ஒரு இந்த இதுதான் சத்தியம், ஒரே சத்தியம். ரெண்டு பேர்களும் ஒரே சத்தியம் செய்யணும். யஜ்மஉ ஃபீஹா அந்த சத்தியத்திலே ஒன்று சேரும், ஃபீஹா அந்த சத்தியத்திலே ஒன்று சேரும். பைன நஃபி நஃபி கௌலி சாஹிபிஹி அந்த அதாவது அந்த பொருள் உடையவருடைய அந்த சொல்லில் இல்லை என்று அந்த மறுத்து பேசுதல் என்பதற்கு இடையிலேயும் இஸ்பாத் கௌலிஹி அந்த முத்தஇ தாவா செய்கிறார, அதாவது வியாபாரியாக இருந்தாலும் சரி, பொருளை முஷ்தரி வாங்குபவராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்களும் யாரு யாரு வாதிட்டாலும் சரி அவருடைய சொல்ல முதல்ல இல்லைன்னு சொல்லணும். இஸ்பாத் கௌலிஹி அவருடைய சொல்லில் ரெண்டாவது ஆ நான் இப்படித்தான் நீ நான் வாங்கினேன், இப்படித்தான் நான் விற்றேன் என்று இஸ்பாத் அதை தரிபடுத்தி சொல்வதற்கு இடையிலேயும் இந்த வாதம் என்பது ஒன் இந்த சத்தியம் என்பது ஒன்று சேரும். இந்த ரெண்டுக்கு இடையில அந்த நிலையிலே இந்த சத்தியம் ஒரே சத்தியமாக இருக்கும். மேல சொன்ன இந்த சத்தியம் என்பது அதுல இந்த இஸ்பாத் நஃபி என்ற இந்த ரெண்டு, அதாவது மறுத்து பேசுதல், மறு அது மாதிரி தரிப்படுத்து அது இல்லை என்றும் இருக்குது என்றும் இந்த ரெண்டு நிலையில் மத்தியில தான் அந்த சத்தியம் என்பது அதிலே அந்த சத்தியத்திலே ஒன்று சேரும் ஒரே சத்தியமாக. ஒய்கத்திமுன் நஃபிய முதல்ல அந்த யார் மறுத்து பேசுகிறாரோ அவர் என்ன செய்வார், இல்லை என்பதை முற்படுத்துவார். அவர் பாயினாக பாயியாக இருந்தாலும் சரி, முஷ்தரியாக இருந்தாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, வாங்குபவராக இருந்தாலும் சரி, முதல்ல இல்லை இல்லை நீ இப்படி விற்கலை அப்படின்னு சொல்லி வாங்குபவர் சொல் வாங்கினவர் பொருளை பெற்றவர் வாங்கியவர் சொல்வார், விற்றவர் சொல்வார், பொருளை விற்றவர் சொல்வார், இல்லை இல்லை நான் இப்படித்தான் விற்றேன், நான் அப்படி விற்கலைன்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஆக இப்படி முதல்ல நஃபியை முற்படுத்த வேண்டும். யாராக இருந்தாலும், பாயாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் முதல்ல. இதா தஹாலஃபா இருவர்களும் அவர்கள் சத்தியம் செய்தால், இன் தராதியா பஅத தாலிக்க அந்த கருத்து வேற்றுமைக்கு பிறகு, பஅத தாலிக்க அந்த கருத்து இஹ்திலாஃபுக்கு பிறகு, கருத்து கருத்து மோதல்களுக்கு பிறகு ரெண்டு பேர்களும் பொருந்தி கொண்டால் ஒரு விஷயத்தின் மீது, சரிப்பா நீ சொல்றதான் சரியா இருக்கும்பா, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்களும் பொருந்தி போனால் ஃபலா ஃபஸ்ஹலில் அக்தி அந்த ஒப்பந்தத்தை வியாபார ஒப்பந்தத்திற்கு அதாவது வீணாக்குதல் என்பது இல்லை, அதாவது கேன்சல் பண்ணுதல் என்பது இல்லை. ஓ இல்லா அப்படி ரெண்டு பேர்களும் ஒன்று ஒன்றுபடா திருப்திப்படாவிட்டால், அதாவது இன் தராதையான ரெண்டு பேர்களும் திருப்திப்பட்டால் அவ்விருவர்களும், ஓ இல்லா அப்படின்னா ரெண்டு பேர்களும் திருப்திப்படாவிட்டால் இப்ப என்ன செய்யறது அப்படிங்கிற விஷயமா பேசுறாங்க.
அந்த வியாபாரத்தை ரெண்டு பேர்களுமே வீணாக்கி விடுவார்கள், கேன்சல் பண்ணி விடுவார்கள். அவ் அஹதுஹுமா அல்லது பாய முஷ்தரி, இவ்விருவர்களில் ஒருவர் அந்த வியாபாரத்தை கேன்சல் பண்ணுவார், அதை என்ன செஞ்சார், முறித்து விடுவார். அவில் ஹாக்கிமோ அல்லது மத்தியஸ்தம் செய்யக்கூடிய ஒரு ஜட்ஜி, ஒரு நீதிபதி என்ன செய்வார், இருப்பார், அவர் அந்த வியாபாரத்தை வீணாக்கி விடுவார், கேன்சல் பண்ணி விடுவார். இதுதான் இந்த வியா பாய முஷ்தரி ரெண்டு பேர்களும் மோதிக்கொள்ளக்கூடிய இந்த நிலை, இந்த சூரத்துகள் இப்படியெல்லாம் இருக்கும் என்பதை முசன்னிஃப் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபலவ் இத்தஆ ஃபலவித்தஆ அஹதுஹுமா ஷைஅன். அப்ப பாய முஷ்தரி ரெண்டு பேர்களில் ஒருவர் வாதிட்டால் ஷைஅன் ஒரு வஸ்துவுடைய விஷயத்தில் வாதிடுகிறார். யக்ததி அந்த வாதம் தேடுகிறது, அவர் அந்த வாதம் தேடுகிறது என்ன, ரெண்டு பேர்களும் மோதி கொண்டாங்க, இப்படியே இல்லை நீ அப்படித்தான் வித்த, இல்லை இவ்வளோ ரேட்டுக்கு தான் வித்த, அவ்வளோ ரேட்டுக்கு விற்கலை, தவறான அடிப்படை, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ரெண்டு பேர்களுமே என்ன செய்கிறார்கள், ஒரு விஷயத்தில் என்ன செய்கிறாங்க, வாதம் செய்கிறார்கள், என பிடிவாதம் கொள்கிறார்கள். இதான அதாவது வாதம் செய்கிறார் ஒரு விஷயத்தை, எக்ததி அந்த வாதம் தேடுகிறது, அன்னல் பை அவகா ஃபாசிதன் அந்த வாதமே தேடுகிறது என்ன அப்படின்னா அந்த வியாபாரம் நிச்சயமாக, அன்னல் பை நிச்சயமாக வியாபாரம் வக்கஅ அது நிகழ்ந்து விட்டது, ஃபாசிதன் அது கெட் அதாவது கெடுதியான நிலையில, கெட்ட நிலையில அது நிகழ்ந்து விட்டது, அதாவது கூடாத நிலையில அந்த வியாபாரம் என்பது நிகழ்ந்து விட்டது என்பதை அந்த ரெண்டு பேர்களும் வாதம் செய்கிறார்களே அவ்விருவர்கள் ஒருவர், அந்த ஒருவருடைய வாதம் என்ன செய்கிறது, அதை தேடும். இந்த பை இந்த வியாபாரம் ஃபசாத் என்பதை என்ன செய்யும், அது என்ன செய்யும், அது நிறைவேற்றி வைக்கும். யக்ததீனா இக்தலா யக்ததீனா இக்தலா அவன் தீர்ப்பு செய்தான். அந்த வாதிடு அந்த வாதமே என்ன செய்யும்னா அது என்ன செய்யும், தீர்ப்பு செய்யும். அதாவது நிச்சயமாக வியாபாரம் அது கெட்டதாக நிகழ்ந்து விட்டது, அதாவது கெட்ட நிலையில் அது நிகழ்ந்திருக்குது, நல்ல நிலையில் அது நிகழ்ந்து இருக்கவில்லை என்பதை அது அறிவிக்கும். அது என்ன செய்யும், தீர்ப்பு செய்யும் அந்த வாதமே. ஒக்கத்தபகுல் ஆகரு மற்றொருவர் அந்த வியாபாரத்தை பொய்ப்படுத்துகிறார், மறுத்து பேச பொய்யாக பொய்யாக அதை பொய் அந்த விஷயத்தில் பொய் சொல்கிறார் என்று என்ன செய்யப்படும். ஆமா, மற்றவர் அதை அது விஷயத்தில் பொய் சொன்னார். ஒக்கத்தபகுல் ஆகரு மற்றொருவர் அந்த வாத வாதம் செய்கிறாரே அந்த வாதியை, அது வியாபாரம் வைக்கக்கூடாது, அந்த வாதம் செய்யக்கூடியவரை பொய்ப்படுத்தினார். ஒருவர் உதாரணம் வாதம் செய்ய ரெண்டு பேர் பாய் இருப்பார், முஸ்தரி பாய் சொல்றாரு, இல்லைங்க நான் இப்பதான் இப்படிதாங்க வித்தேன். அப்ப அவர் சொல்லக்கூடிய விதமே என்ன செய்யும், அந்த வியாபாரம் ஃபசாதுன்னு ப பண்ணுது தெரியுது. அதை முஸ்தரி இருக்கிறார், அவர் அவரை பொய்ப்படுத்தினார். இல்லை இல்லை நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு வாதம் வந்தால் ரெண்டு பேர்கள் ஒன்றுபட்டால் ஒன் முதல் நிலையில கருத்து வேற்றுமை கொண்டார்கள், அது பிறகு ஒன்றுபட்டு விட்டார்கள். அடுத்து இன்ன இன்னொரு சூரத்து என்ன, ஒருவர் மாறுபட்டார், இன்னொரு சொல்வாரு நீங்க சொல்றது பொய்ங்க அப்படின்னு இப்படி சொன்னால், ஒக்கதபஹு அந்த வியா வாதிடக்கூடிய அந்த வாதிடக்கூடிய அந்த வியாபாரியை பொய்ப்படுத்தினால், அல் ஆஹரு மற்றொருவர்னா முஸ்தரி, அந்த வாங்கக்கூடியவர் அவரை பொய்ப்படுத்தினார், வியாபாரியுடைய கூற்றை பொய்ப்படுத்தினார் என்று சொன்னால், ஃபலவ் வித்தஆ ஒக்கதபகுல் ஆஹர் வர ஷரத்தியத்தான ஜும்லா, மொத்த ஜும்லாவும் ஜவாபியத்தான ஜும்லா எதுங்க? சுத்திக முத்தஇ ஸிஹத்தி பியமீனிஹி, அதாவது சரி என்று வாதிடுகிறாரே அவர் உண்மைப்படுத்தப்படுவார், பியமீனிஹி அவருடைய சத்தியத்தை கொண்டே. அந்த முத்தஇனா யார் வாதிடுகிறாரோ, நான் தான் சரியா சொல்றேங்க, தப்பு இல்லைங்க என்று சொல்லக்கூடிய வாதம், அந்த வாதிக்கக்கூடியவருடைய சொல்லை உண்மைப்படுத்தப்படும். உதாரணமாக முஸ்தரி சொல்றாரு, இல்லைங்க நீங்க தவணை அடிப்படையில தாங்க வித்தீங்க, ஏன்னா சத்தியம் சொல்ற சத்தியமா சொல்றாங்க, அது வித்தீங்க அப்படின்னு நான் சந்தேகமே இல்லைங்க அப்படின்னு சொன்னா, ஆனா நான் சொல்றது சரிங்க அப்படின்னு சொன்னா சத்தியம் செய்யுங்கன்னு சொல்லணும். ஆனா அந்த சரி என்று சொல்லக்கூடியவருடைய அந்த தாவாவை உண்மைப்படுத்தப்படும். சத்தியம் செய்யுங்கப்பா, சத்தியம் செய்யப்பா வியாபாரி பொருளை வாங்கிய ஒரு இடத்துல இல்லை வியாபாரி சொல்றாரு, நான் நான் உண்மையை சரியா சொல்றாங்க, நல்ல நினைவு இருக்குங்க, நான் பத்து ரூபாய்க்கு தான் விற்றேன், நீங்க ஐந்து ரூபாய்ன்னு சொல்லி விளங்கிட்டீங்க என்று சொன்னால் இப்ப வியாபாரி உண்மைப்படுத்தப்படுவார். இந்த தாவா, அதாவது உண்மையை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி வாதிடுகிறாரே வியாபா அந்த வாதிடுபவர் வியாபாரியாக இருந்தால் அவர் உண்மைப்படுத்தப்படுவார். இதுதான் சூரத் ஹால். வலவு ஜாஅ பிமஈபின் லயரு லயருத்தஹு, அது மாதிரி ஒருவர் ஒரு குறை உள்ள பொருளை கொண்டு வந்தார், பாயா பாயா தான் கொண்டு முஸ்தரி தான் கொண்டு வருவார், பாயை கொண்டு வர மாட்டார். குறையுள்ள பொருளை கொண்டு ஒருவர் வந்தார், லியருத்தஹு, ஹூடைய தமீர் மஈப், அந்த குறையுள்ள பொருளை திருப்பி கொடுப்பதற்காக வேண்டி வந்தார். அப்ப வரும்பொழுது அது யார் வருவார்? வாங்கி வருவார், நுகர்வோர், முஸ்தரி வருவார். ஃபகாலல் பாயு, பாய் இடத்துல தான் வந்தாகணும். இப்ப விரு வியாபாரி சொன்னாரு அவரிடத்துல, லைஸ ஹுவல்லதி பிஅத்துகஹு, நான் எப்படி விற்றேனோ அந்த பொருள் அப்படி இல்லை அப்படின்னார். லைஸ ஹுவ, அந்த பொருள் இல்லை, அல்லது எப்படிப்பட்ட பொருள், பிஅத்துகஹு, எந்த பொருளை உன்னிடத்துல நான் விற்றேனோ அந்த மாதிரி பொருள் இந்த பொருள் இல்லை, அந்த பொருள் இல்லை, நீ வேற ஏதாவது மாத்தி கொண்டு வந்துக்கிட்டு என்ன என்னடா ஏமாத்துற அப்படின்னு சொல்லி சொன்னார் பாய. இப்ப என்ன பண்றது? சுத்திக அல் பாயிஉ, இப்ப யாரை முற்படுத்த உண்மைப்படுத்தப்படும்? வியாபாரியுடைய சொல்லை உண்மைப்படுத்தப்படும். அதாவது வியாபாரி உண்மைப்படுத்தப்படுவார். வலவு ஜாஅ பிமஈபின் லியருத்தஹு ஃபகால அல்-பாயிஉ லைஸ ஹுவ அல்லதி பிஅதுகஹு என்ற மொத்த ஜும்லா ஷர்த்தியத்தான ஜும்லா, ஜவாபியத்தான ஜும்லா, ஜும்லா ஃபிஅலியா, இதுல இருந்து இது வர சுத்திகல் பாயிஉ. எப்ப இது ஒரு மசாயில், இது இது சிவா நம்ம பார்த்து விட்டோம். அடுத்து வாங்க நம்ம பார்க்கலாம்.
வலவ் இஹ்தலஃபா, இருவர்களும் மோதிக்கொண்டார்கள், அதாவது பாயி முஷ்தரி ரெண்டு பேர்களும் கருத்து வேற்றுமை கொண்டார்கள். ஃபி ஐபின், ஒரு பொருள்ல ஒரு குறை விஷயத்துல, யும்கினு ஹுதூசுஹு, அந்த அந்த குறை, அந்த பொருளினுடைய அந்த குறை ஏற்படுவதற்கு சாத்தியமாக இருக்குமே, இந்த முஷ்தரி பொருளை வாங்கியவரிடத்தில் அந்த பொருள் இருக்கும் அந்த காலத்தில் அந்த இடத்தில் அந்த குறை ஏற்படுவதற்கு சாத்தியமாக இருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு குறை விஷயத்திலே அதாவது வியாபாரியும் வாங்கியவர் முஷ்தரியும் கருத்து வேற்றுமை கொண்டால், ஃபகாலல் பாயிஉ, இப்பொழுது வியாபாரி சொன்னார், ஹதத இந்தக, இந்த குறை உன்னிடத்தில் இருக்கும் பொழுது ஏற்பட்டது, நான் இருக்கும்போது இந்த நான் விற்கும் பொழுது நான் உன்னிடத்தில் விற்கும் பொழுது அந்த குறை இல்லப்பா, நீ பொய் சொல்றப்பா. வகாலல் முஷ்தரி, முஷ்தரி சொன்னார், பொருளை வாங்கியவர் சொன்னார், நுகர்வோர் சொன்னார், பல் இல்லை இல்லை, கான ஐந்தக்க, இந்த குறை உன்னிடத்தில் இருக்கும் பொழுது உள்ள குறை என்று சொன்னால், சுத் என்று சொன்னால், அவிக்தலஃபா பல் ஐந்த பல் கான் ஐந்த கவர ஷர்த்தியத்தான ஜும்லா, இப்ப ஜவாபியத்தான ஜும்லா சுத்திகல் பாயிஉ. இந்த மசலாவிலும் இந்த சூரத்திலும் இந்த அமைப்பிலும் வியாபாரி தான், அவருடைய சொல்லுதான் உண்மைப்படுத்தப்படும். வியாபாரி உண்மைப்படுத்தப்படுவார், அவர் சொல்றதான் நியாயம். ஏன்னா அவர் தானே க முதல்ல சொன்னாரு, எப்பா இது நான் விற்கும்போது உள்ள குறை இல்லை, முஸ்தரி வாங்கினவர் முதலையே சொல்லணும், நான் வாங்கும்போது இந்த குறை இல்லைங்க, நீ விற்கும் போது இருந்துச்சுன்னு முதலையே சொன்னா பரவாயில்ல, எப்ப குறை இருக்குன்னு சொல்லி சும்மா ரிட்டர்ன் பண்ணாரு. அப்பதான் சொன்னார், ஏப்பா நான் விற்கும் போது நல்லதா இருந்துச்சு. யார் சாட்சி இப்படி அவ்வளோ சாட்சி கொண்டு வர்றாரு, அல்லது அவர் நான் சொல்றாரு சா சாட்சி இல்லாட்டான்னு சொல்றாரு, நான் சொல்றதாங்க உண்மை, நான் இப்படி இப்படி இந்த நிலையில தான் விற்றேன், நீ இப்படி பாத்தி இல்லப்பா அப்படின்னு சொல்லி அதை கேட்குறாரு. உதாரணமாக ஆட்டை விற்றாரு, ஆட்டில் வந்து குறை இல்லையாப்பா, ஆடு உண்டி இல்லையே, நல்லா தானே நடந்து வந்துச்சு, நான் தானே கூட்டு வந்தேன், நீ தானே அந்த ஆட்டை வாங்கிட்டு போன, நல்லதானே நல்லா தான் நடந்துச்சு என்று அவர் சொல்வார். ஆக வியாபாரத்தில் இது போன்ற கருத்து வேற்றுமைகள் இது காலத்தில் சர்வ சாதாரணம் வியாபாரத்தில். அதுவும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிசினஸ் வியாபாரம் செய்பவர், அது கோடிக்கணக்கில் வியாபாரம் பொருளை வாங்குபவர், ரெண்டு பேருக்கும் பாதிக்கப்படக்கூடாது. எனவே பாதிப்பு என்பது எந்த தரப்பிலும் அது இருந்து விடக்கூடாது. இந்த நியாயமான முறையிலே ரெண்டு பேருக்கும் நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேர்களுக்கு வைத்து பசி, இவர் வியாபாரிக்கும் அவருக்கு பிள்ளை குட்டி இருக்குது, வாங்குபவருக்கும் பிள்ளை குட்டி இருக்குது. ஆனால் அவரும் கஷ்டப்படுகிறார், இவரும் கஷ்டப்படுகிறார். அதனால ரெண்டு பேர்களும் ஒரு கருத்தின் அமைப்பில் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு என்ன சமாதானமாகி கொள்ளணும். இதுதான் இஸ்லாம் சொல்லி தருகின்ற ஒரு முறையாக இருக்குது. அப்போ வியாபாரிகள் என்ன மாஸ் சொல்றாங்களே, அதாவது உண்மையான வியாபாரி ஷஹீதுகளுடன் நபிமார்களுடன் இருப்பார்னு சொல்லி சொல்லப்படுது. ஹதீஸ்லையும் குர்ஆன் ஆயத்திலையும் வருது, என்ன ஹதீஸ்ல வருது. ஏன்னா உண்மையான வியாபாரி யார்? நாளை சொர்க்கத்துல நபிமார்களோடு இருப்பார், சித்திகீன்களோடு இருப்பார் என்றெல்லாம் வருகிறது. எனவே வியாபாரத்தை நாம் நன்கு கவனித்து அது விஷயத்தில் நாம் அது விஷயத்தில் நடந்து கொண்டால் அல்லாஹுடைய பரக்கத் அமி அதிகமாக வரும் என்பதிலே சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவனது கருணையால் நாம் செய்கின்ற வியாபாரத்தில், தொழில் துறைகளில் அல்லாஹ் பரக்கத்தை செய்ய வேண்டும். முஸ்லிம் உம்மாவை அல்லாஹு தஆலா உயர்ந்த ஸ்தானத்தில் ஆக்கி வைப்பானாக. கொடுக்கல் வாங்கும் விஷயத்துல பாதிக்கப்பட்ட அந்த அடியான் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதனால அந்த விஷயத்துல ஏன்னா ரெண்டு பேர்களுமே, வியாபாரியும் சரி, நுகர்வோரும் சரி, வாங்குபவரும் சரி, அல்லாஹ்வை பயந்து நடந்து கொண்டால் உண்மையிலேயே அந்த வியாபாரம் சிறக்கும், சீராகும், சீர்பெறும், மேலும் அது வளர்ச்சி அடையும். இல்லை முடிந்த அளவுக்கு அவனை ஏமாத்தலாம் சொல்லி வியாபாரி நினைத்தார், அது மாதிரி வாங்கியவர் நினைத்தால் முடிந்த அளவுக்கு இவனை நம்ம ஏமாத்தலாம் என்று நினைத்தால் உலகத்தில் நம்பிக்கை நாணயம் இந்த இப்ப தற்காலத்தில் மாதிரி கெட்டு போய்விடும். சிசிடி கேமரா இருந்தாலும் அதற்கும் மீறி மனிதன் போய் பேசுகிறான். சிசிடி சிசிடி கேமராவையும் மீறி சொல்றான், இல்லை நான் எடுக்கலை அப்படின்லாம் சொல்றான், நான் சொல்லலைன்னு சொல்றான், நான் இந்த மாதிரி நடந்து கொள்ளலன்னு சொல்றான். நம்ம அந்த மாதிரி ஒரு மோசமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா இறை எச்சத்தை நம்ம எல்லோருக்கும் கொடுப்பானாக. எல்லா எல்லா விதத்திலும் அல்லாஹுவை பயந்து தக்வாவோடு வியாபாரம் செய்யக்கூடிய, வியாபார பொருளை வாங்கக்கூடிய யாரும் ஏமாறக்கூடாது, வியாபாரியும் ஏமாறக்கூடாது, வாங்க நுகர்வோரும் வாங்குவோரும் ஏமாறக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இஸ்லாம் இந்த மாதிரி சட்டங்களை தொகுத்து சொல்கிறது. எனவே மீதமுள்ள பாடங்களை அடுத்தடுத்த பாடங்களில் பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.